முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுகளை குறைப்பதற்கான முடிவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. குறித்த மனு இலங்கை உயர்நீதிமன்றத்தால் இன்று விசாரணையின்றி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்டிருந்த அதிகாரிகள் அறுபது பேரை அரசாங்கம் நீக்குவதற்கு தீர்மானித்திருந்தது. இதையடுத்து அரசாங்கத்தின் குறித்த முடிவுக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்நிலையில் அந்த மனுவில் உள்ள விவரங்களை நீண்ட நேரம் ஆய்வு செய்த பின்னரே உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. அடுத்த எட்டு அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்வதற்கு சபாநாயகரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் பொறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு ஏற்படுவதாக சபாநாயகர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அர்ஜுனாவின் வெறுப்பு பேச்சுக்களை கன்சாட்டில் இருந்து நீக்குமாறு அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எனக்கு பல கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்ததை இந்த சபைக்கு அறிய தருகிறேன். குறிப்பாக இந்த உயரிய சபையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் உரித்தாகி இருக்கின்ற சிறப்பு உரிமைகளை பயன்படுத்தி இந்த சபைக்கு வந்து பதிலளிக்க முடியாத தரப்பினர் தொடர்பாகவும், இந்த சபையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மற்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பாகவும் மற்றும் பல்வேறு வெளி சமூக அமைப்புகள் மற்றும் சமய அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் குழுவினரை இலக்கு வைத்து மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அவதூறு கருத்துக்கள் தொடர்பில் அதிருப்தியை வெளியிடுகின்றேன்.